ஹாய் எல்லாருக்கும், இந்த வீடியோவில் கொடுவா மீன் ஃப்ரை எப்படி பண்ணணும்னு தான் காட்ட போகிறேன். இது இந்த மீன் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த மீனில் வேணால் இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த மீனில் ட்ரை பண்ணுறீங்களோ அதை நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கொடுவா மீன் வந்து ரொம்ப நிறைய முள்ளும் இல்லை, அதே மாதிரி அதோட ஸ்கின் எல்லாம் அவங்க உரிச்சே தான் கொடுத்துருந்தாங்க. இது நல்ல ஒரு ஃபிஷ் ஃபிங்கருக்கு போடுற மாதிரி அந்த மாதிரி நீட் நீட்டாக வேற கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் மீன் இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்துட்ட அப்புறம் நான் ஃபஸ்ட்டு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கெல்லாம் வெளியில் வாங்கி ஃபிஷ் ஃப்ரை மசாலா நிறைய பிராண்டில் இருக்குது. அதை தாண்டி வீட்டில் அரைச்ச மசாலா போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இதுவுமே ஆட் பண்ணுறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, அதையுமே ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஆச்சி பிராண்ட்லேருந்து குழம்பு மிளகாத்தூள் அதையுமே நான் மோஸ்ட்டாக ஃபிஷ் ஃப்ரைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன். ரெண்டுத்துலேயும் 1.5 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப காரம் வேண்டாம் அப்படின்னா இன்னும் நீங்கள் கம்மி கூட பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டாக வந்து கலருக்காக ஆச்சி பிராண்டில் காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து சும்மா கலருக்காக தான் ஆட் பண்ணுறோம். ஸோ அதனால் நான் ரொம்ப ஒரு 2 பிஞ்ச் 3 பிஞ்ச் அளவுக்கு தான் ஆடே பண்ணுறேன். நெக்ஸ்ட்டாக வந்து அதே ஆச்சி பிராண்டில் வந்து மல்லித்தூள் இருக்கும்ல, அதுவும் வந்து ஒரு சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் நல்ல ஃப்ளேவர் இருக்கும். ஸோ அதனால் ஆட் பண்ணுறேன். அதே ஆச்சி பிராண்டில் சீரக பொடியும் இருக்கும், அதுவுமே வந்து நான் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபிஷ் ஃப்ரைக்கு அது போட்டால் ரொம்பவே சூப்பர் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டாக வந்து இதில் நான் புளி தண்ணி விட்டுக்கிறேன். புளி வந்து எவ்வளோ உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நான் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் விட்டேன். இது புளி வேண்டாம் அப்படின்னா லெமன் கூட விடலாம். பட் புளி போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டாக வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 to 3 pinch அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணால் போதும். அதுக்கு மேலே ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா வாஷ் பண்ணும் போதே மஞ்சத்தூள் போட்டு தான் வாஷ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூனும் மிளகுத்தூளும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் ஆட் பண்ணாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃபிஷ் ஃப்ரை. ஸோ அதனால் நான் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். இதெல்லாம் போட்ட அப்புறம் நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. அது கீழே ஏன் தண்ணியாக இருக்குன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா வந்து என்னோடய ஃபிஷ் வந்து நான் ஃப்ரீசரில் வச்சனால அது நல்லா ஐஸ் கட்டியாக இருந்தது. ஸோ அதனால் வந்து அந்த ஐஸ் கட்டி கொஞ்சமாக இருந்தனால அது கரையும் போது தண்ணி லைட்டாக இருந்தது. நான் அதோடய சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி வச்சேன். இந்த கொடுவா மீனில் வந்து இந்த மாதிரி ஃப்ரை மட்டும் ஃப்ரை பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். அதை தாண்டி இந்த ஃபிஷ் ஃபிங்கர் பண்ணலாம், இல்லைன்னா அது புட்டு மாதிரி கூட பண்ணி சாப்பிட்லாம். ஏன்னா வந்து இதில் அவ்வளோவா முள்ளும் இல்லை, ஃபுல்லாக வந்து அது ஃப்ளெஷ்ஷு தான் இருந்தது. இந்த சிக்கன் மாதிரி நல்ல நிறைய ஃப்ளெஷ் தான் இருந்தது இந்த மீனில். ஸோ அதனால் அந்த மாதிரி ரெசிபி எல்லாம் கூட இந்த மீனில் பண்ணலாம். இது பெரட்டின அப்புறம் உப்பு காரம் எல்லாமே ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. எது தேவையோ எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த பெரட்டுற டைம்லேயே சும்மா கொஞ்சம் ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா பெரட்டி வச்சிங்கன்னா அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் கூட அந்த ஃபிஷ்ஷில் மேரினேட் ஆகும்போது நல்லா இறங்கி இருக்கும். அவ்வளோதான். இதை பெரட்டிட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஏன்னா ஃப்ரீசர் வைக்க வேண்டாம். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் நம்ம பொரிக்க போகிறோன்றனால ஃப்ரிட்ஜிலே நீங்கள் வைங்க. ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் மேரினேட் பண்ண டைம் கொடுத்தா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ அதனால 30 மினிட்ஸ் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து நான் ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு எந்த இது வச்சுருக்கீங்களோ அதை வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணலாம். நான் வந்து இதில் கடலெண்ணெயே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டாக அந்த தவாவில் வந்து நான் ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் அது ஃபிஷ் ஃப்ரையில் அந்த மசாலா பெரட்டும் போது அதில் போட மறந்துட்டேன். ஸோ அதனால் வந்து நான் தவாலேயே எண்ணெய் நல்லா சூடான அப்புறம் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க ஃபிஷ் வந்து ஒன்ஸ் திருப்பி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடுங்க. ஏன்னா வந்து அது ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தனால அங்கங்கே ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால திருப்பி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச உடனே ஃபிஷ் போடுங்க. அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். நல்லா காஞ்ச உடனே ஒரு ஒரு பீஸாக எடுத்து அந்த தவால ஃபுல்லாக வச்சிடுங்க. அதுக்குன்னு கேப் விடாமல் ஃபுல்லாக வச்சிடாதீங்க. ஒரு 4-5 பீஸ் மட்டும் வைங்க. உங்களோட நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திரமோட அளவு பொறுத்து அத்தனை பீஸ் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஸ்பேஸ் விடுங்க, ஃபுல்லாக வச்சிடாதீங்க. நான் வந்து அந்த தவால வச்சுட்டு எண்ணெய்லாம் முன்னாடியே ஊற்றியாச்சுல, நான் நல்லா காஞ்ச அப்புறம் தான் அந்த தவால ஃபிஷ் எல்லாமே வச்சேன். வச்சுட்டு ஒரு 4 5 பீஸ் மட்டும்தான் வச்சுருப்பேன். கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருப்பேன் ஒரு ஒரு ஃபிஷ்க்கும் நடுவில். அவ்வளோதான். இது வச்ச அப்புறம் கொஞ்சம் மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து கொஞ்சம் நேரத்துக்கு விடுங்க. நல்லா அதுவே தானாக ரோஸ்ட் ஆகி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அதனால் அதே கொஞ்சம் நேரத்துக்கு எதுவுமே பண்ணாமல் ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் அதை அப்படியே விட்டுருங்க. அதுவே நல்லா கீழே ப்ரௌன் கலரில் நல்லா ரோஸ்ட் ஆகி இருக்கும். நெக்ஸ்ட்டு நல்லா ரோஸ்ட் ஆன அப்புறம் திருப்பி போடுங்க. இந்த வீடியோவில் வந்து என்னோடய ஃபோனில் கொஞ்சம் கலர் கம்மியாக தெரியுது. பட் நேரில் இப்படி இருக்காது. நேரில் ஒரு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கலர் இருக்கா மாதிரி தெரியுது. பட் வீடியோவில் நான் எடுக்கும் போது எல்லாமே இந்த ஆரஞ்ச் டோன் அந்த மாதிரி கலர்லேயே தெரியுது. அது ஏன்ட்டு எனக்கு தெரியல. அவ்வளோதான். ரெண்டு சைடும் திருப்பி போட்ட அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்னைக்கு மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு தான் அந்த ஃபிஷ்ஷை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.